அவரை தேடி வந்த ஒரு மனுஷனை கூட அவர் வெறுத்ததே இல்லை. ஆனா அவர் கொடுத்த தாலந்துகளை நாம் பயன்படுத்தாமல் போவதனால்தான் அவர் நம்மை வெறுக்கின்றார். ஆமாவா இல்லையா? கொடுத்த தாலந்தை பயன்படுத்தாமல் போவதினால், உண்மையற்றவர்களாய் வாழ்வதினால் கர்த்தர் நமக்கு செவி கொடுக்க முடியாதபடி நம்முடைய அக்கிரமங்களே நமக்கும் தேவனுக்கும் இடையே பிளவுகளை உருவாக்குகிறது என்று வேதம் சொல்கிறது. அன்பு ஜனமே, நம்மை நம்பி ஒரு ஸ்தானத்துல உட்கார வைக்கின்றார். சவுலை எடுத்து பாருங்க, நம்பி ஒரு ஸ்தானத்துல உட்கார வைத்தார். ராஜாவாக இருப்பான், என் ஜனங்களை நீதியாய் நடத்துவான், நான் ஒரு பொறுப்பை கொடுத்தால் அதை சரியாக முடித்துவிட்டு கடந்து வருவான் என்று சொல்லி அவனிடத்திலே ஒரு பொறுப்பை கொடுத்து அனுப்பின அந்த சவுல் ராஜா செய்தது என்ன? நல்லவைகளையும் மேன்மையானவைகளையும் தனக்குள்ளே மறைத்து வைத்துவிட்டு முதல் தரமானவைகளையும் இதையெல்லாம் கர்த்தருக்கு கொடுக்கலாம் என்று அழகான சாக்கு போக்கும் சொல்லி மறைத்து வைத்துவிட்டு அவர் சொன்னதை செய்யாதவராய் கடந்து வந்தார். கர்த்தருடைய வார்த்தை சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக கடந்து போகிறது. நீ உண்மை இல்லாதவனாய் இருந்தபடியினால், கீழ்ப்படியாதவனாய் போனபடியினால் உன்னுடைய ராஜஸ்தானம் உன்னை விட்டு நீங்குகிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சவுல் ராஜாவுக்கு நேராக கடந்து போனது. அந்த உண்மை இல்லாமல் கொடுத்த தாலந்தை பயன்படுத்தாமல் போனதினால் ராஜமேன்மையை இழந்தார். ராஜமேன்மையை இழந்தார். அன்பு ஜனமே, தேவன் ஒரு மனிதன் தனக்கு முன்பதாக உண்மையற்றவனாய் இருந்த உடனே உடனே தூக்கி வீச மாட்டார். வாய்ப்பு கொடுப்பார், சந்தர்ப்பம் கொடுப்பார், எச்சரிப்பு கொடுப்பார். அதிலும் கீழ்ப்படியாமல் போகிற பொழுது அவர் கைவிட்டு விடுவார். தாவீது தன்னுடைய மகனாகிய சாலமோனிடத்துல ஒரு அறிவுரையை சொல்லுவார். என்ன சொல்லுவார்? நீ தேடினால் அவர் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்னென்னைக்கும் கைவிடுவார். நடந்ததா இல்லையா?